காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்றி எழுபத்தி ஐந்து. அரசனுக்கு இருந்த கட்டுப்பாடுகள். விஷயம் தெரியாமலே குற்றம் சாட்டுகிறார்கள். அப்பனுக்கு பின் பிள்ளைக்கு பட்டம், அதிலும் தலைப்பிள்ளைக்கு பட்டம் என்று ராஜ அதிகாரம் போனதால் தகுதிக்கோ பிரஜைகளின் சம்மதத்துக்கோ இடமில்லாமலே அக்கால முடியரசு நடந்தது என்று இப்போதைய குடியரசுவாதிகள் சொல்வதும் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுதான். இப்போதுதான் வயசு ஒன்றை தவிர ஜனநாயக பிரதிநிதிகளுக்கு எந்த தகுதியும் வைக்காமல் விட்டிருக்கிறது. நம்முடைய அரசியல் நிர்ணய சட்டத்தை நிறைவேற்றிய சபைக்கு அக்ராசனராய் இருந்த ராஜேந்திர பிரசாதே இதை ஆக்ஷேபித்து பார்த்தார். சட்டத்தை பற்றி வாதிக்க வேண்டிய வக்கீல்களுக்கும் தீர்ப்பு கொடுக்க வேண்டிய ஜட்ஜுகளுக்கும் அநேக குவாலிஃபிகேஷன்கள் வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த சட்டங்களை போட்டு நிறைவேற்றுகிற எம்எல்ஏக்களுக்கும் எம்பிக்களுக்கும் ஒன்றும் வேண்டாம் என்றால் கொஞ்சம் கூட சரியா இல்லையே என்று எவ்வளவோ சொல்லி பார்த்தார். ஆனாலும் அவர் சொன்னதற்கு கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி ஒத்துக்கொள்ளவில்லை. பழைய நாளில் ராஜாக்களுக்கு நிரம்ப யோகியதைகளை சம்பாதித்துக் கொள்ள வேண்டியது அவசியமாயிருந்தது. குருகுலவாசம் பண்ணி சகல சாஸ்திரங்களையும் தெரிந்து கொள்வார்கள். தனுர்வேத அப்பியாசம் பண்ணுவார்கள். தர்மத்திலும் பண்பிலும் உயர்ந்தவர்களாகவும் அவர்கள் இருக்க வேண்டும். ராஜாவாகி வெளி சத்துருக்களை ஜெயிப்பதற்கு முந்தி அவன் காமம், குரோதம் முதலான ஆறு உள் சத்துருக்களையும் ஜெயித்திருக்க வேண்டும் என்பது சாஸ்திரம். தகுதி எதுவும் போதாமல் துன்மார்க்கத்தில் போன அசமஞ்சன் மாதிரியான ராஜகுமாரர்களையும் ராஜாவான பிறகும் யதேச்ச அதிகாரமாக தன் மனசுப்படி பண்ணின வேணன் போன்றவர்களையும் ஜன பிரதிநிதி சபையினர் ஒழித்தே கட்டியிருக்கிறார்கள். தலைப்பிள்ளைக்கு பட்டம் என்பதால் அவனுக்கு யோகியதா அம்சம் இல்லாவிட்டாலும் அப்படி கட்டலாம் என்று அர்த்தம் இல்லை. எவனை விட யோகியதை உள்ளவர் இருக்க முடியாதோ அப்படிப்பட்ட ராமச்சந்திரமூர்த்திக்கே பட்டம் கட்டுவதற்கு முன்னால் தசரதன் சபையை கூட்டி அப்படி பண்ணலாமா என்று அபிப்பிராயம் கேட்டிருக்கிறான். சூரபத்மன், மகிஷாசுரன், ராவணன், துரியோதனன் மாதிரியானவர்கள் கூட பேருக்காவது மந்திராலோசனை என்று ஒன்று நடத்தித்தான் இருக்கிறார்கள் என்று புராணங்களிலிருந்து தெரிகிறது. சாக்ஷாத் ராமர் வானரங்களை கலந்து ஆலோசித்துவிட்டுத்தான் சரணாகதி என்று வந்த விபீஷணனை அங்கீகாரம் பண்ணியிருக்கிறார். ரகுவம்சம் ஒன்றை பார்த்துவிட்டால் போதும், வரிசையாக சூரிய வம்ச ராஜாக்களை பற்றி சொல்கிற அந்த காவியம் தர்மசாஸ்திரம் மட்டுமின்றி அர்த்தசாஸ்திர கொள்கைகளும் பெருமளவுக்கு அமலுக்கு வந்துவிட்ட காலத்தில் எழுதப்பட்டதுதான். அதனால் அதில் சொல்லியிருப்பவை பிற்கால ராஜ தர்ம கருத்துக்களுக்கு எனலாம். சிலது இப்போது நினைவுக்கு வருவது சொல்கிறேன். வண்டானது எப்படி புஷ்பத்துக்கு வலி தெரியாமல் தேனை எடுத்துக்கொள்கிறதோ அப்படித்தான் ராஜா பிரஜைகளுக்கு கொஞ்சம் கூட சிரமம் தெரியாமல் அவர்களுடைய மலர்ச்சி குன்றாமலே வரி வசூலித்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது சாஸ்திரம்.
இதை இன்னொரு உவமையால் இன்னும் அழகுபடுத்தி சொல்லியிருக்கிறான் உவமைக்கே பெயர் பெற்ற காளிதாசன். சூரியன் எப்படி முதலில் பூமியிலிருந்து ஜலத்தை உறிஞ்சிக் கொண்டு அப்புறம் அதை பூமிக்கே மழையாக பொழிகிறானோ, அப்படி திலீபன் பிரஜைகளிடமிருந்து வசூலித்ததை பிறகு அவர்களுடைய நலனுக்கே ஆன காரியங்களில் செலவிட்டான் என்கிறான். லோகத்துக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் எங்கேயோ சமுத்திரத்தில் இருக்கிற உப்பு ஜலத்தை சூரியன் இழுத்து அப்புறம் உலகுக்கு பயனாகிற சுத்த ஜலமாக அதை வர்ஷிக்கிறான் அல்லவா? இப்படித்தான் சமுதாய க்ஷேமத்துக்கு வராத செல்வத்தை ராஜா வரியாய் வசூல் செய்து பிறகு அதன் க்ஷேமத்துக்கே செலவிட்டான் என்று அர்த்தம். தங்களுக்கெல்லாம் ரட்சகனாக இருக்கப்பட்ட ராஜாவிடம் எல்லா ஜனங்களுக்கும் ஒரு மரியாதை இருந்தால்தான் அவனுடைய சட்டத்துக்கு கட்டுப்படுவார்கள் என்றே அவனுக்கு பொது கண்ணோட்டத்தில் அந்தஸ்தை ஏற்படுத்தி தருவதற்காக அரண்மனையும் ராஜபோகம் என்கிற சௌகரியங்களும் ஆனை குதிரைகளும் ஆபரணங்களும் கொடுத்திருப்பது. ஆனால் இப்படி சொந்த சொத்தை விருத்தி செய்து கொள்வதற்காகவே அவன் வரி போட்டான் என்று நினைத்தால் அது தப்பு. வெல்ஃபேர் ஸ்டேட் கருத்து அப்போது உண்டு என்று மேலே சொன்னதிலிருந்து தெளிவாகிறது. ரகுவம்சம் என்றே பெயர் ஏற்பட செய்த ரகுவை பற்றி காளிதாசன் நான்கு ஐந்து சர்க்கங்களில் சொல்கிறான். உள்நாடு வெளிநாடுகளை எல்லாம் ஜெயித்து ஏராளமான செல்வ குவியலோடு திரும்பிய ரகு விஸ்வஜித் என்ற யாகம் செய்து அத்தனை செல்வத்தையும் தட்சிணையாகவும் தானமாகவும் கொடுத்து விடுகிறான். ஏராளமாக ஈட்டிய நிதிகளால் தன் சொந்த சொத்தை அவன் ஜாஸ்தி பண்ணி கொள்ளாதது மட்டுமில்லை, ஏற்கனவே இருந்த சொத்துக்களை கூட தானம் பண்ணி விடுகிறான். கௌத்சர் என்ற பிராமணர் வருகிற போது அவனிடம் அதிதிக்கு அர்க்கியம் கொடுக்க கூட தங்கத்திலோ வெள்ளியிலோ கிண்ணம் உத்தரணி முதலானவைகள் இல்லாமல் மண்ணாலான பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு போனானாம். இப்போதானால் தினமும் ஏதாவது மந்திரி எம்எல்ஏக்கு எப்படி புதுசு புதுசாக பங்களாக்கள் முளைக்கின்றன என்று யாராவது கேள்வி எழுப்புவதாக பார்க்கிறோம். ராஜா என்ற வார்த்தைக்கு காளிதாசன் கொடுக்கிற டெஃபினிஷனே அவன் ஜனங்கள் மீது யதேச்சாதிகாரம் பண்ணாமல் சர்வ ஜனங்களுக்கும் பரம பிரியனாக இருந்தான் என்பதுதான். ராஜா பிரகிருதி ரஞ்சநாத் என்பதுதான் அந்த டெஃபினிஷன். பிரகிருதி என்றால் பொது ஜனங்கள், ரஞ்சநாத் என்றால் மகிழ பண்ணுவதால், பொதுமக்களை மகிழ பண்ணுவதாலேயே ரஞ்ச் என்ற ரூட்டிலிருந்து ராஜ் என்ற வார்த்தை உண்டானதாக காட்டியிருக்கிறான். பவபூதி என்று இன்னொரு மகாகவி. அவர் எழுதின உத்தர ராமச்சரித்த நாடகத்தில் ராமர், நான் பொதுஜனங்களை பிரீத்தி பண்ணுவதற்காக எதையும் தியாகம் பண்ண தயார், என்னுடைய சிநேகம், தயை, சௌக்கியம் எதையும், ஏன் சாக்ஷாத் சீதையையும் கூட ஜனங்களுக்காக நான் பரித்தியாகம் பண்ணும்போது அதனால் எனக்கு வெஜனம் உண்டாகாது என்று சொல்வதாக வருகிறது. இதிலே கவிநயம் என்னவென்றால், இதைத் தொடர்ந்தே ஜனங்கள் சீதையை பற்றி சந்தேகப்பட்டார்கள் என்பதற்காக அவளுடைய பரிசுத்தத்தை பற்றி திருடமாக தெரிந்திருந்தும் ராமர் அவளை பரித்தியாகம் செய்கிறார். இதற்கு முன்னாடியும் லங்கையில் ராவணவதம் ஆனவுடன் சீதை எத்தனையோ ஆர்வத்தோடு அவரை சேர வந்தபோது அவருக்கும் அவளிடம் எத்தனையோ பிரியமும் நம்பிக்கையும் இருந்தபோதிலும் ராஜா என்றால் யார் அபிப்பிராயத்தையும் பொருட்படுத்தாமல் மனசு போனபடி இருக்கலாம் என்று இல்லாமல் அவன்தான் லோகத்தின் அபிப்பிராயத்துக்கு ரொம்பவும் மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று காட்டுவதற்காக வானரங்களுக்கும் ராட்சசர்களுக்கும் எதிரே அவளை திரஸ்காரம் பண்ணினார். அப்புறம் அவள் அக்னி பிரவேசம் பண்ணி அக்னியே அவளது பதிவிரத்தியத்தை பற்றி அத்தனை சேனைகளும் அறிய சொன்ன பின்தான் ஏற்றுக்கொண்டார். அதற்கப்புறமும் அயோத்திக்கு வந்த பின் அங்கே ஏதோ கசமுசா என்ற பேச்சு எழுந்தது என்பதற்காக சாக்ஷாத் மகாலட்சுமியான சீதையை அவர் வனத்துக்கு அனுப்பினார் என்றால் மொனார்கி என்பது யதேச்ச அதிகாரமோ சர்வாதிகாரமோ இல்லவே இல்லை என்றுதானே தெரிகிறது. ராமச்சந்திரமூர்த்தி சீதாதேவியிடம் வைத்திருந்த பிரியத்துக்கு அளவே இல்லை. அவர் ஏகபத்னி விரதர். ஆனால் ராஜாக்கள் ஏகபத்னி விரதர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று கட்டுப்பாடில்லை. யுத்தம், வேட்டை, தீர்ப்பு சொல்வது, மந்திராலோசனை, கோவில் திருப்பணி என்று அவனுக்கு ரொம்ப வேலை இருந்ததால் அவனை கொஞ்சம் சுகபுருஷனாக விட்டு வேலை நெரிசல் மனசில் இல்லாமல் பண்ண சம்பிரதாயம் அனுமதித்திருக்கிறது. அதனால்தான் நாட்டியம், அந்தப்புறம், கேலி கிரகம் என்றெல்லாம் அவனுக்கு உல்லாச விஷயங்களை அனுமதித்திருப்பது. மற்ற ராஜாக்களிடம் நல்லுறவை உண்டாக்கி கொள்வதற்கு ஒரு வழியாயும் ஒரு ராஜா அந்த ராஜாக்களின் ராஜகுமாரிகளை கல்யாணம் பண்ணி கொள்வதுண்டு. இப்படியெல்லாம் இருந்தாலும் இந்த சின்ன இன்பங்களிலேயே அவர்கள் முழுகிவிடவில்லை. இதற்காக தேச கடமையையோ தங்களுடைய ஆத்ம அபிவிருத்தியையோ விட்டுவிடவில்லை. அர்த்தசாஸ்திரத்தில் சாணக்கியன் ஒரு ராஜாவின் டெய்லி ரொட்டீனை வகுத்து கொடுத்திருக்கிறான். அதிலே ஒரு நாளை பதினாறாக பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு டியூட்டியை சொல்லியிருக்கிறான். இந்த பதினாறிலே ஏதோ மூணு நாலு தான் நித்ரை, கேளிக்கை முதலானவற்றுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பாக்கியெல்லாம் ராஜ்யபார கடமைகள்தான். ராத்திரியும் பகலும் இந்த டைம் டேபிள் படியே தான் ராஜாக்கள் தங்கள் தர்மத்தை செய்ததாக ரகுவம்சத்திலும் அங்கங்கே வருகிறது. ராத்திரியிலும் கூட தூங்காமல் ராஜாக்கள் மார்வேஷத்தில் ரோந்து போனதாக எவ்வளவு கதைகளில் கேட்கிறோம். நடைமுறையில் இல்லாத ஒன்று இப்படி அநேக கதைகளில் அரசனின் ஒரு அவசியமான அலுவலாக வர முடியுமா? கேளிக்கைகள் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் ஜெனரலாக ராஜாக்களுக்கு சிறு வயசிலிருந்து ஏற்பட்டிருந்த சாஸ்திர அப்பியாசத்தால் அவர்கள் அதற்கு கொடுத்திருந்த அளவுக்கு மேலே போகாமல் சிறந்த ஒழுக்க கட்டுப்பாட்டுடனேயே இருந்திருக்கிறார்கள். ராமர் அயோத்தியாவாசிகள் அவ்வளவு பேரையும் தம்மோடு வைகுண்டத்துக்கு அழைத்து கொண்டு போய்விட்டார் அல்லவா? இதற்கு முந்தி அவர் தம் பிள்ளைகளில் குஷனை குஷாவதி என்ற நகரத்தை தலைநகராக கொண்ட ராஜ்ய பகுதிக்கும் லவனை சராவதி என்ற ஊரை தலைநகராக கொண்ட பகுதிக்கும் ராஜாக்களாக நியமித்திருந்தார். அவரோடு அயோத்தியாபுரியே சூன்யமாய்விட்டதல்லவா?
அதனால் அதன் அதிதேவதை குஷனால் அயோத்திக்கு புது களை ஊட்டச் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாள். அவனிடம் வேண்டுகோள் விடுப்பதற்காக ஒரு நடு ராத்திரியில் குஷாவதியில் இருந்த அவனுடைய சயன கிரகத்துக்கு உள்ளேயே ஆவிர்பவிக்கிறாள். திடீரென்று தன் அறைக்குள்ளே யாரோ முன்பின் தெரியாத ஸ்திரீ வந்திருப்பதை பார்த்தவுடன், குஷன், நீ யார்? எவருடைய பத்னி? இப்படி பாதிராத்திரியில் இங்கே வந்திருப்பது என்ன உத்தேசத்தில்? ரகுவம்சத்தவர்களான நாங்கள் இந்திரிய கட்டுப்பாடு பண்ணிய வசிக்கள் பரஸ்திரீகளிடம் எங்கள் நோக்கம் போகவே போகாது என்று தெரிந்து கொள் என்கிறான். குஷன் வாய்மொழியாக ராஜா எப்படி இருக்க வேண்டும் என்ற ஐடியலை இங்கே கவி சொல்லியிருக்கிறார் என்பது தெளிவு. சாணக்கியரும் அர்த்தசாஸ்திரத்தில் ஸ்திரீ மோகம், தனமோகம், அதிக கோபம் முதலிய குணங்களை கொண்டிருந்த அரசர்கள் அதோகதியே அடைந்திருக்கிறார்கள் என்பதற்கு உதாரணங்களை காட்டி ராஜாக்களுக்கு நல்ல சாஸ்திர அபியாசமும் தங்களுடைய கடுமையான டியூட்டிகளை தளராமல் ஆற்றுவதற்கான ஒழுக்க கட்டுப்பாடும் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ராஜா தன் சௌகரியத்தை மட்டும் கவனித்து கொண்டானே தவிர ஜனங்களுக்கு சௌகரியங்களை பண்ணித்தரும் வெல்ஃபேர் ஸ்டேட் கொள்கை அக்காலத்தில் இல்லை என்று நினைப்பது சரியே இல்லை. சாலை போடுவது, அணை கட்டுவது, கல்லணை ஆயிரம் வருஷத்துக்கு மேலாக இன்றும் ஒரு என்ஜினியரிங் அதிசயமாக இருக்கிறதே. பப்ளிக் ஒர்க்ஸ் என்று மற்ற பொது மராமத்துக்கள், ஆதூர சாலை என்று ஆஸ்பத்திரி வைப்பது, இப்படியாக சமூக நல காரியங்களுக்கு ஆதி காலத்திலிருந்தே தனித்தனி டிபார்ட்மெண்ட்டுகளும் அதிகாரிகளும் இருந்திருக்கிறார்கள். வாஸ்தவத்தில் அப்போதுதான் பிரஜைகளின் நிஜமான க்ஷேமத்துக்கானதை ராஜாங்கம் செய்தது. ஏனென்றால் தற்கால ராஜாங்கங்கள் மாதிரி மேலே சொன்னவற்றோடு முற்கால ராஜா நின்று விடாமல் பிரஜைகளை தர்மத்தில் கொண்டு போவதற்கும் பொறுப்பெடுத்து கொண்டு அதற்கானவற்றை செய்தான். ஜனங்களின் சாஸ்வத க்ஷேமத்துக்காக யாகாதிகள் பண்ணினான், கோயில்கள் கட்டினான், உற்சவாதிகள் நடத்தினான், மகாபாரதம் முதலிய கதைகளை எல்லா ஜனங்களுக்கும் பிரகடனம் பண்ணினான். சத்துக்களான சிஸ்டர்களுக்கு கௌரவம் கொடுத்து அவர்களுடைய ஜீவிய உதாரணம் எல்லா மக்களிடமும் பிரகாசித்து அவர்களுக்கும் அந்த வழியில் தூண்டுதலாக இருக்கும்படி பண்ணினான். இங்கே நான் சத்துக்கள், சிஸ்டர்கள் என்று யாரை சொல்கிறேனோ அவர்கள்தான் ராஜாக்களை கையில் போட்டுக்கொண்டு தாங்கள் சௌகரிய வாழ்க்கை நடத்துவதற்காகவே அவனை ஆட்டி வைத்தார்கள் என்றும் ஒரு குற்றச்சாட்டு கொஞ்ச காலமாக அடிபடுகிறது. அதாவது பிரம்ம தேஜஸ் என்பதை சொல்லிக்கொண்டு க்ஷத்ரிய ராஜாவுக்கு மேலே பிராமணன் தான் உட்கார்ந்து ஆட்டி படைத்து கொண்டிருந்தான் என்று வாதம். உண்மையில் அந்த கால பிராமணன் எத்தனை எளிமையாக ஒதுங்கி வாழ்ந்து கொண்டிருந்தான் என்று தெரியாததால் இப்படி சொல்கிறார்கள். மகா தந்திரசாலி, எதையும் செய்ய துணிந்தவன் என்று நினைக்கப்படுகிற சாணக்கியனே சந்திரகுப்த மௌரியனை சக்கரவர்த்தி ஸ்தானத்துக்கு கொண்டு வந்து அவனுடைய பூர்ண விசுவாசத்தையும் பெற்றிருந்த போதிலும் பாடலிபுத்திரத்தில் அரண்மனைக்கு பக்கத்திலே தனக்கு மாளிகை கட்டிக்கொண்டு போக்கியத்தில் மிதக்கவில்லை. ஊருக்கு வெளியிலே ஒரு குடிசை போட்டுக்கொண்டு கந்தையை கட்டிக்கொண்டு கஞ்சி காய்ச்சி குடித்து கொண்டுதான் கிடந்தான். இப்படியே புரோகிதர்களான வசிஷ்டர் போன்றவர்களும் நகரத்துக்கு வெளியிலே பர்ணசாலையில் வெகு எளிமையான வாழ்க்கைதான் நடத்தி வந்தார்கள். அவர்களாக ராஜ்ய விஷயங்களில் தலையிட்டு அபிப்பிராயம் சொல்லி ஆட்டி வைத்ததாக சாட்சியே இல்லை. ராஜாக்கள் தான் ஏதாவது ப்ராப்ளம் என்றால் அரண்மனையை விட்டு அவர்களிடம் போய் அவர்களுடைய புத்திமதியையும் அனுகிரகத்தையும் கோரியிருக்கிறார்கள். ராஜாவுக்கு எத்தனை பொறுப்போ அதை விட கடுமையாகத்தான் பிராமணன் தனக்கும் அன்றாட காரியங்களை வைத்துக்கொண்டு லோகக்ஷேமார்த்தம் தன்னை சக்கையாக பிழிந்து கொண்டானே ஒழிய தனி சலுகை வசதி எதுவும் பெறவில்லை. ராஜாவுக்கும் சட்டத்துக்கு முன்னாடி எந்த சலுகையும் இல்லை. கன்றின் மேலே தெரியாமல் தேரை ஏற்றி அதை ராஜகுமாரன் கொன்றுவிட்டான் என்பதற்காக அவனுடைய தகப்பனாரான மனுநீதி சோழன் அவனையே பதிலுக்கு தேர்காலில் பலி கொடுக்க போயிருக்கிறான். ராஜாவுக்கு அப்போது இருந்த பொறுப்பும் அதை பற்றி அவன் கொண்டிருந்த விசாரமும் இப்போது ராஜாங்கம் நடத்துகிறவர்களுக்கு இன்னதென்றே தெரியாது. ஏனென்றால் பழைய நாள் ராஜா பிரஜைகளின் தர்ம வாழ்க்கைக்கும் பதில் சொல்ல வேண்டியவனாய் இருந்தான். அவர்களுடைய பாபம் அவர்களுடைய நல்வழிப்படுத்த தவறிய தன்னையே வந்து சேரும் என்று அவனுக்கு போதிக்கப்பட்டிருந்தது. ராஜா ராஷ்டிர கிருதம் பாபம் என்பது சாஸ்திரம். அதாவது ஒரு தேசத்தில் இருக்கப்பட்ட பிரஜைகள் பண்ணும் பாவமெல்லாம் அவர்களை ஆளும் ராஜாவைத்தான் சேரும் என்று அர்த்தம். இதற்கு கன்வர்ஸாக ஒரு ராஜா தப்பு பண்ணினால் அது தேசம் முழுவதையும் தாக்கும், இயற்கையையே சீர வைத்து பெரிய உத்பாதங்களை உண்டாக்கிவிடும் என்றும் சொல்லி அவனை தர்மத்துக்கு பயந்து நடக்கும்படியாக பண்ணினார்கள். திருக்குறளில் இதையெல்லாம் பற்றி நிறைய சொல்லியிருக்கிறது. கொடுங்கோல் ஆட்சியில் ஜனங்கள் விடுகிற கண்ணீரே ராஜாவின் செல்வத்தையெல்லாம் அழித்துவிடும் சைன்யம் மாதிரி. ஆட்சி முறை தப்பினால் பருவமழை தப்பி பஞ்சம் வந்துவிடும், பால் வளம் போய்விடும். பிராமணர்களுக்கு வேதம் மறந்து போய் வேத வேள்விகளால் நடக்கும் அத்தனை லோகக்ஷேமமும் போய்விடும் என்றெல்லாம் திருவள்ளுவர் எச்சரித்திருக்கிறார். ராஜா ஒரு தேசத்தில் எப்படி சீலத்தை கட்டி ஆள வேண்டும் என்பதற்கு ஐடியலை காளிதாசன் திலீபனுடைய ராஜ்யத்தில் காட்டுகிறான். திலீபனுடைய ராஜதானியில் உத்தியானவனத்துக்கு போகிற வழியிலே பெண்கள் ராத்திரி வேளையில் அவர்கள் பாட்டுக்கு மயங்கி தூங்கி கொண்டிருப்பார்களாம். அந்த பெண்களுடைய வஸ்திரங்களை திலீபனுடைய ஆட்சியிலே வீசிய காற்று கூட அசைத்ததில்லை. அப்படி இருக்க மனுஷனாக பிறந்த எவனாவது அவர்கள் பக்கம் கை நீட்டி இருக்க முடியுமா என்று கவி கேட்கிறான். மக்கள் மட்டுமின்றி மாக்கள் என்கிற விலங்குகள், செடி கொடிகள், பயிர் பச்சை எல்லாவற்றிடமும் ராஜாக்களுக்கு மிகுந்த பரிவு இருக்க வேண்டும் என்பது சாஸ்திரம். வேட்டையாடுவதில் கூட வரம்பு உண்டு. குரூரமான பிராணிகளைத்தான் வேட்டையாடலாம் என்று அநேக ராஜாக்கள் வைத்து கொண்டிருந்தார்கள். யாகம் என்று சொல்லிக்கொண்டு கூட அதில் ஏராளமாக பிராணி வதை பண்ணினால் பாபம்தான் என்று பாகவதத்தில் பிராச்சீன பர்ஹிசியின் கதையில் சொல்லியிருக்கிறது.
புறாவுக்காக சிபி தன்னுடைய உடம்பையே அறுத்து கொடுத்தான். பாரிவள்ளல் முல்லை கொடி படருவதற்காக தன்னுடைய தேரை கொடுத்தான் என்று படிக்கிறோம். சாகுந்தலத்தில் ஒரு அரசன் சகல உயிர்களிடமும் எவ்வளவு பிரியத்துடனும் சிம்பத்தியுடனும் இருக்க வேண்டும் என்பது தெரிகிறது. கண்வருடைய ஆசிரமத்தை சேர்ந்தவர்கள் துஷ்யந்தனை பார்க்க வந்திருப்பதாக அவனுக்கு தெரிவிக்கப்பட்டவுடன் அவன் ஏதாவது பெரிய தப்பு நடந்திருந்தாலோ அல்லது கஷ்டம் ஏற்பட்டிருந்தாலோ அன்றி ஆசிரமவாசிகள் ராஜ சமூகத்துக்கு வரமாட்டார்களே என்று நினைக்கிறான். அப்போது அவன் தனக்குத்தானே ரிஷிகளின் தபசுக்கு குந்தகமாக ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்குமா? அவர்களுடைய வனத்திலே சுயேச்சையாய் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிற சாது மிருகங்களை யாராவது ஹிம்சை பண்ணியிருப்பார்களா? அல்லது என்னுடைய தவறு எதனாலாவது செடி கொடிகள் புஷ்பிக்காமலும் பழுக்காமலும் போயிருக்குமா என்று சொல்லிக் கொள்வதாக வருகிறது. ராமர் தன்னுடைய ராஜ்யத்தில் ஒருவனுக்கு புத்திரசோகம் ஏற்பட்ட போது அது வர்ணாசிரம தர்மங்களைத்தான் சரியாக பரிபாலனம் பண்ணாததன் விளைவே என்று காரணத்தை கண்டுபிடித்து அப்படி தர்மம் மீறினவனை சிக்ஷித்திருக்கிறார். சாகுந்தலத்தின் ஆரம்பத்திலும் ராஜாக்களுக்கு வர்ணாசிரம அனுஷ்டானத்தில் இருந்த நம்பிக்கையை காட்டுவதாக ஒரு கட்டம் வருகிறது. சகுந்தலையை பார்த்தவுடன் துஷ்யந்தன் மனசில் பிரேமை உண்டாகிவிடுகிறது. அவளுடைய சகிகள் அவளை பரிகாசம் செய்ததிலிருந்து அவள் கல்யாணம் ஆகாதவள்தான் என்று அவனுக்கு தெரிகிறது. அதனால் தனக்கு பிரேமை உண்டானதில் தப்பு இல்லை என்று நினைக்கிறான். ஆனால் உடனேயே இவள் கண்வ மகரிஷியின் புத்திரி என்றல்லவா தெரிகிறது, அப்படியானால் பிராமண பெண்ணாக அல்லவா இருக்க வேண்டும்? அவளிடம் சத்திரியனான என் மனஸ் போகப்படாதே, ஆனாலும் என் மனஸ் அவளிடம் போகிறதே, சத்துக்களின் தப்பு செய்யவே செய்யாது, அதனால் இவள் பிராமண பெண்ணாக இருக்க முடியாது என்று முடிவு பண்ணுகிறான். அவன் சகுந்தலையின் பிறப்பை பற்றி ஒரு விதமாக அனுமானம் பண்ணி தான் அவளை பிரியப்படுவது வர்ண தர்மத்துக்கு விரோதமாக இராது என்று தீர்மானிக்கிறான். அவன் பண்ணின அந்த அனுமானம் தப்பாக போனாலும் வாஸ்தவத்தில் சகுந்தலை கண்வரின் வளர்ப்பு பெண்தானே. சத்திரியராய் பிறந்த விஸ்வாமித்திரருக்கும் அப்சர ஸ்திரீயான மேனகைக்கும் பிறந்தவள்தானே சகுந்தலை. இங்கே சத்துக்கள் என தக்கவர்களாகவே ராஜாக்கள் இருக்க வேண்டுமென்றும் அவர்களின் அந்த கரணம் தன்னையும் அறியாமல் கூட வைதீகமான வர்ண விபாகங்களுக்கு வித்தியாசமாக போகாது என்றும் கவி உணர்த்துகிறார். ராஜாக்களுக்கு இவ்வளவு பொறுப்பும் பொறுப்பு தவறுவதால் பாபத்துக்கு ஆளாகிவிடக் கூடாது என்ற பயமும் கவலையும் இதனாலேயே தர்மராஜ்ய பரிபாலனத்தில் ஆழ்ந்த கவனமும் ஈடுபாடும் இருக்கும்படியாகத்தான் தர்மசாஸ்திரம் மட்டுமின்றி அர்த்தசாஸ்திரமும் ராஜ நீதிகளை வகுத்து கொடுத்திருக்கிறது. கஜானாவை எப்படியாவது ரொப்பிக் கொண்டு விடுவதில் அக்கால ராஜாக்கள் குறியாக இருக்கவே இல்லை. இதற்கு நிரூபணமாக காளிதாசன் சாகுந்தலத்தில் ஒரு சீன் எழுதியிருக்கிறான். கடல் வாணிபம் செய்கிற ஒருவன் கப்பல் உடைந்து முழுகி போய்விட்டதாயும் அவனுக்கு சந்ததி இல்லாததால் அவனுடைய சொத்து பூராவும் கஜானாவை சேர்ந்து விடுவதாயும் துஷ்யந்தனுக்கு நிதி மந்திரி ஒரு நோட் அனுப்புகிறார்.
உடனே துஷ்யந்தன் அத்தனை செல்வத்தையும் ஆர்ஜிதம் செய்து கொண்டு விடலாம் என்று பறக்காமல், பெரிய வியாபாரி என்றால் பல கல்யாணங்கள் பண்ணி கொண்டிருப்பானே, அப்படி இருந்தால் அவனுடைய பெண்டாட்டிகளில் எவளாவது கர்ப்பமாய் இருக்கிறாளா என்று விசாரிக்க வேண்டும் என்கிறான். அவன் நினைத்தது போலவே செத்துப்போன வியாபாரியின் ஒரு சம்சாரம் கர்ப்பவதியாய் இருக்கிறாள் என்று தெரிகிறது. அப்படியானால் சொத்து கஜானாவை சேராது, கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தையைத்தான் சேரும் என்று துஷ்யந்தன் தீர்ப்பு பண்ணுகிறான். பொருளாசை இல்லாத தர்ம நியாயத்தோடு ராஜாக்களின் ஆழ்ந்த மனிதாபிமானத்தை காட்டுவதாகவும் அதோடு கூட தர்மத்தை மீறாமல் இருக்கிற பண்பை பிரதிபலிப்பதாகவும் அப்போது துஷ்யந்தன் ஒரு காரியம் பண்ணுகிறான். பதியை இழந்தவர்கள், புத்திரன் இல்லாதவர்கள் யாவருக்கும் ராஜாவே ஆதரவாய் இருக்க வேண்டுமென்று நினைத்து ஒரு பிரகடனம் பண்ணுகிறான். அதிலே எந்த பந்து காலமானவருக்கும் அந்த பந்துவாக நானே இருப்பேன் என்கிறான். பதியை இழந்தவர்களிடம் இப்படி சொல்வது அசம்பாவிதம் என்பதால் உடனேயே தர்மத்துக்கு மாறாக இல்லாத உறவு முறைகளில் மாத்திரமே என்று ஒரு கண்டிஷன் சேர்க்கிறான். சாணக்கியனும் இக்கால வெல்ஃபேர் ஸ்டேட்டின் லட்சணங்களாக சொல்லப்படும் அனாதைகளின் ரட்சணையை ராஜாவின் கடமையாக சொல்லியிருக்கிறார். ஏழைகள், கர்ப்பிணிகள், அனாதைகள், வயசானவர்கள், வியாதியஸ்தர்கள் ஆகியவர்களை ராஜாங்கம் ரட்சித்தாக வேண்டும் என்கிறார்.